நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
அன்பு பக்தர்களே, sani peyarchi 2025 எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த sani peyarchi. எப்படா இந்த சனி இடத்த விட்டு வெளியில போவார்? பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் கும்பத்தில் இருக்கிறாரு, அதனால கும்பராசி அன்பர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் மேஷ ராசியும் அப்படியே தான் சொல்லுவார், ரிஷபமும் அதே தான் சொல்லுவார். ஏங்க இந்த சனி பெயர்ச்சி நடக்குமா நடக்காதாங்க, நடக்குமா நடக்காதா சாமி, என்ன சாமி அவர் அங்கேயே உட்காந்துருக்காரு அப்படின்னு ரொம்ப ஒரு மனவேதனையோடு எப்படா இந்த சனி வந்து கொஞ்சம் நல்லது செய்வார், நல்லது நல்ல இடத்துக்கு மாறுவார். தன்னுடைய சொந்த வீட்டில் சனி பகவான் கடந்த காலங்களில் உட்கார்ந்த காரணத்தினாலே ரொம்ப ஸ்ட்ராங்கான கலகங்கள், உலகம் முழுவதும் போர் பதற்றங்கள். சனி பகவான் திரிகோண வீட்டில் போய் உட்கார்ந்ததுனால சனி பகவானுக்கு நிறைய பவர், எக்கச்சக்கமான அதிகாரம் கிடைச்சி போச்சு. அவரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு குரு ஏதாவது கிட்ட இருந்து பார்த்தாருன்னா அவர் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவார். குருவுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு, தன்னிச்சு செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. அப்போது ஒரு ராசின்னு இல்லைங்க, பனிரெண்டு ராசி அன்பர்களுமே கடந்த இரண்டரை ஆண்டுகளாக பலவிதமான துன்பங்களை மாட்டிக்கிட்டாங்க. இன்னும் கூட சொல்லப்போனால் எனக்கு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை சாமி, சனியாவது பயிற்சியாவது கவனிப்பாங்க அப்படின்னு ரொம்ப அலட்சியமாக அதட்டலாக உதாசீனமாக பேசிய அரசியல் தலைவர்கள் கூட இந்த சனி பெயர்ச்சி கிட்ட வரும்போது கிட்ட சிக்கலை போய் மாட்டிக்கிட்டாங்க. நம்பாதவர்களை கூட நம்ப வைத்து விட்டார் இந்த சனி பகவான். அப்பேற்பட்ட சனி பெயர்ச்சி பலவிதமான கஷ்டங்கள். அப்போ பனிரெண்டு ராசி அன்பர்களும் ஆவலோடு எதிர்பார்த்த சனி பெயர்ச்சி நடக்க போகுது. அதில் இன்னொரு பியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, இது திருக்கணித பிரகாரம் நடக்கின்ற சனி பெயர்ச்சி மட்டுமே. அப்போது எப்போ சாமி உங்களுக்கு வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி எப்போனா சேம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஸ்வாவசு வருடம், அதே போல் பங்குனி மாதம் நடைபெறுகிறது. நெக்ஸ்ட் மார்ச்சில் நடக்குது. அப்போ இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் நடைபெறுகிறது. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு நிகழ்கிறது. முப்பதாம் தேதியிலேருந்து உங்களுக்கு எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும், என்னையும் சேர்த்துக்கோங்களேன் என்னையும் சேர்த்துக்கோங்களேன். அப்போ இந்த சனி பகவான் சனியை போல கொடுப்பாரும் இல்லை, சனியை போல கெடுப்பாரும் இல்லை. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அவரை யாரும் கண்ட்ரோலே பண்ண முடியாது, அவரை யாரும் தடுக்கவே முடியாது. அதே போல அவர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, அவன் கர்ம வினைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா அப்பையும் எந்த தெய்வமும் உள்ளே போய் அவரை ஸ்டாப் பண்ண முடியாது. அப்போ அதே போல் ஒருவருடைய கர்மாவை சனி பகவான் அந்த ஃபைலை கையில் எடுத்துட்டாருன்னா எந்த தெய்வமும் கிட்ட போய் சப்போர்ட்டுக்கு போக முடியாது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான். அந்த அளவுக்கு நன்மை தீமைகளை கலந்து செய்யக்கூடிய நம்முடைய சனி பகவான் அற்புதமான இடத்துக்கு மீன ராசிக்கு செல்கிறார். இதனால நல்லதுதான் உலகத்துக்கும் பிரபஞ்சத்திற்கும் நாட்டிற்கும் பொதுவாகவே உலகம் முழுவதுக்குமே கூட நன்மை நடக்க போகுது. நிச்சயமா உக்ரைன் போர் ஸ்டாப் ஆகும். நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் அல்லது செப்டம்பர் மாதம் உக்ரைன் போர் ஸ்டாப் ஆயிடும். ஹமாஸ் இஸ்ரேல் போர் கூட சமாதானத்திற்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்லது நடக்க போகுது. ஏன்னா அந்த சனி பகவான் குருவுடைய வீட்டுக்கு போறாரு. அங்க போன உடனே அந்த வீட்டின் தன்மைக்கு ஏற்ப இவரு மனசு மாறிடும். புரியுதா? யாரோட நல்லவங்க வீட்டில் போய் உட்காரும்போது அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த யார் போய் உட்கார்றாங்களோ அவங்க மனசு மாறிடும். அப்போ இத்தனை நாளாக கும்பத்தில் உட்காந்தாரு, அவர் வீடாக இருந்தது, அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலை இருந்தது. இப்போ போகிறது குருவுடைய வீடு, குருவும் கேந்திரத்தில் போய் உட்கார போகிறார், புதனுடைய வீட்டில் போய் உட்கார போகிறாரு. நல்லா ஜம்முன்னு சனியும் குருவும் கேந்திரத்தில், ரெண்டு கேந்திரத்துலேயும் சாமிங்க இருக்க போகிறாங்க, தெய்வங்கள் இருக்க போகுது, அரசாட்சி செய்ய போகிறாங்க, அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது, நிறைய அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது. பாரத தேசம் மட்டுமல்லாது உலகம் முழுவதுமே கூட மேன்மை அடைய போகிறது. வாருங்கள் நண்பர்களே, உங்க ராசிக்கு இந்த சனி பகவான் என்ன செய்ய போறார் அப்படிங்கிறத பார்த்துடுவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்தவரையில் இந்த சனி பெயர்ச்சி கிட்டத்தட்ட எண்பது சதவிகிதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு சிறப்பாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு இந்த சனி பகவான் செல்கிறார். வேலையில் தொழிலில் நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது. நிறைய ஜாப் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஜாபுக்கு போகக்கூடியவங்க எல்லாம் முதலாளிகளாக மாறப்போகிறார்கள். சின்ன சின்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்கெல்லாம் அதே போல் சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. மெயினாக உங்களை ஒரு படி உயர்த்துவதற்கு சனி பகவான் தயாராகி வருகிறார். மிதுன ராசி அன்பர்களே, நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரப்போகிறார். அப்படித்தான் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமைகிறது. இது ஒரு முன்னேற்றத்திற்கான காலம், கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமாக உள்ளது. ஒரு எண்பது சதவிகிதம் மிதுன ராசிக்கு தொழில் அமைப்புக்கு இந்த சனி பகவான் ஒத்துழைப்பு தரப்போகிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, கடன் சுமைகள் குறையும், கடன் பிரச்சனைகள் குறையும். இந்த கர்மஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனி பகவான், உங்களுக்கு கேந்திரம் ஏறக்கூடிய அந்த சனி பகவான் குருவுடைய வீட்டில் அமைந்து சனிக்கு வீடு கொடுக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசியில் அமைகின்ற காரணத்தினாலே நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலமாக அமையும். கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே. அப்போ எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் மாதம் அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மே மாதம் வரையிலுமே கூட நிச்சயமாக மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலமாக அமைகிறது. உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம். சி சி ஒரு ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்கலாம், சம்பந்தம் இல்லாமல் போய் சிக்கலில் மாட்டிக்கிறது, வசியம், மெயினாக செய்வினை கோளாறுகள், வசியம் சம்பந்தப்பட்டது, மார்க்கமாக செய்வினை கோளாறுகள், மெயினாக ஃபேமிலி ரிலேட்டடாக அல்லது ஜாப் ரிலேட்டடாக செய்வினை கோளாறுகள், தொழில் ரீதியாக செய்வினை கோளாறுகளை போய் மாட்டிக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனை, மறைமுகமான பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, அதே போல் பெரிய மனக்குழப்பம், மனசு ஒரு குழப்பமாகவே இருக்குது சாமி, பெரிய டிப்ரெஷன், மனக்கவலைகள், மனசில் இருக்கக்கூடிய பயம், மன பயம் இருக்குமே ஆனால் இவை அனைத்தும் சரியாகக்கூடிய அற்புதமான கால நேரம் இந்த சனி பெயர்ச்சி எனதருமை மிதுன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் மிதுன ராசி அன்பர்களே, வேலை வாய்ப்பு, குறிப்பாக வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, அப்போ நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும், எங்கு வேலை செய்பவராக இருந்தாலும், வேலையில் நான் முன்னாடி சொன்னதை போல் வேலையில் ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது. வேலை மாற்றங்கள் ஏற்படும், பதவி உயர்வுகள் கிடைக்கும். அப்போ இது மாதிரி தொழில் செய்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை மிதுன ராசி அன்பர்களே. அப்போ மெயினாக குடும்ப பிரச்சனைகள் தீரும், பிள்ளைகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், வீண்பழி அவமானங்கள் அது குறையும், பசங்களுக்கு நல்ல கல்வி, வேலை வாய்ப்பு இது அமையும். அதே போல் குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும், பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உலகம் முழுவதும் வாழக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, உடல்நிலை ஆரோக்கியம் கைகூடும். உடல்நிலை ஆரோக்கியத்தில் ஏதேனும் குறைபாடுகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை மிதுன ராசி அன்பர்களே. இந்த மாதிரியான சுபத்துவமான செயல்பாடுகள், வீட்டில் மங்கள விசேஷங்கள், திருமணம், காதுகுத்து, சஷ்டியப்த பூர்த்தி, மங்கள விசேஷங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
குறிப்பாக பத்தாம் இடத்துக்கு சனி பகவான் போகிறதால நீண்ட நாளாக இருந்து வரக்கூடிய இடப்பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், அந்த தடைகள் விலகும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த காரிய தடைகள் விலகும், கவலை வேண்டாம். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சி நிச்சயமாக மிதுன ராசிக்கு ரொம்ப சப்போர்ட்டாக அமைய போகுது. இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்தி, சாமி எனக்கு இது நடக்கணும் சாமி, நான் இந்த சுச்சுவேஷனில் இருக்கேன், நான் இந்த பொசிஷனில் இருக்கேன், எனக்கு இந்த சப்ஜெக்ட் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய தேவைகள் என்னவோ அதை ஏற்ப உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.